கடன் உறுதியாக குறையும் இந்த காலகட்டங்களில். ஆக பொருளாதார நிலைப்பாடு மேம்படும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலில் நாலு காசு லாபங்களை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த ஆண்டு இந்த ஆண்டு. தொழில் அமைப்புகளுக்குள்ளே போவோம், தொழிலும் சிறப்புறுகிற அமைப்புடைய ஒரு நல்ல காலகட்டம்ங்க இது. தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல வளர்ச்சி இப்பொழுது உண்டு. போட்டிகளாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வென்று காட்டுவீங்க. கல்வியில் சிறக்கின்ற காலகட்டம் நண்பர்களே. கல்வி, அதுவும் குறிப்பாக உயர்கல்வி. காலேஜ் போய்கிட்டு இருக்கோம், பிஜி பண்ணுறோம், வெளியிடங்களில் போயிட்டு உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கேன் பிஜியில் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். சரி, இப்போ உங்கள் ஜாதகத்தை வச்சு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படின்னு சொன்னோம்னா, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய 60 தமிழ் வருடங்களில் 38வது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த 12 மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்களில் நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது நிச்சயமாக ஒரு 50% உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு 2024 உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் முழு நட்சத்திரம், சித்திரை முதல் 2 பாதம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க எல்லாம் கன்னிராசிக்குள்ளே தான் வருவீங்க. பேர்பட்ட இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சுவையான ஆண்டு. இந்த புத்தாண்டு ஒரு புத்துணர்ச்சியை வழங்குகின்ற, ஒரு புதுமைகளை வழங்குகின்ற ஆண்டு அப்படி தான் நான் சொல்லுவேங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மையை வழங்கும் அப்படிங்கிறத கன்னிராசி நேயர்களுக்கு முதல்ல பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் இல்லாமல் சிரமப்படுறேன், படித்து முடிச்சுட்டு நகர்ந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு வேலை இல்லை, அந்த மாதிரியான சிரமப்படுகின்ற எனது அருமை சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை அமைத்து கொடுக்கின்ற ஒரு காலகட்டம். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி புருஷ லட்சணத்தோடு உங்களை அமைத்து கொடுக்கின்ற காலகட்டம் இது. அந்த வகையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கின்ற உத்தியோகத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு உயர்வு கிடைக்கும். ப்ரமோஷன் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது சம்பள உயர்வு இல்லாமல் இருந்திருக்கலாம். அது எது தடையாக இருந்ததோ, இன்க்ரிமெண்ட்டே வரல சார், இன்னும் வர வேண்டியது வரல, ப்ரமோஷன் வந்துருச்சு, டைமிங் வந்துருச்சு, ஆனால் கொடுக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டம் அது கிடச்சிரும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கின்ற காலகட்டம். தொழில் அமைப்புகளுக்குள்ளே போவோம். தொழிலும் சிறப்புறுகிற அமைப்புடைய ஒரு நல்ல காலகட்டம்ங்க இது. தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல வளர்ச்சி பொழுது உண்டு. போட்டிகளாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வென்று காட்டுவீங்க. போட்டிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாக கன்னிராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்து இந்த ஆண்டு அமைகின்றது. ஜெயம் உங்கள் பக்கம். அந்த வகையில் இந்த காலகட்டம் தொழிலிலும் மேன்மையை வழங்கும். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், தொழில் சார்ந்து கடன் அமைப்புகள் ஏதாவது இருந்திருப்பீங்க பாருங்க. எப்படிங்க தொழில் சார்ந்து கடன் அமைப்புகளில் அந்த கடனை எல்லாம் மடமடன்னு குறைப்பீங்க. உங்கள் ஜாதகப்படியும் 11ஆம் இடம் 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் நடக்குமானால் கடன் வேகமாக குறைஞ்சு முழுமையாக கூட அடைஞ்சிரும். ஆனால் கோச்சாரத்துக்கு 20% பலம். இதன் அடிப்படையில் கடன் உறுதியாக குறையும் இந்த காலகட்டங்களில். ஆக பொருளாதார நிலைப்பாடு மேம்படும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலில் 4 காசு லாபங்களை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த ஆண்டு இந்த ஆண்டு. திருமணம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அன்பு நண்பர்களே, கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். ராசியையே இந்த ஆண்டு முழுக்க குருவார்க்க இருக்கின்றார். அது ஒரு சிறப்பான நிலைப்பாடு. அந்த விதத்தில் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு அந்த புத்திரப்பேறு கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆக வம்ச விருத்தி இந்த ஆண்டு உறுதியாக உண்டு. ஆக எனதருமை கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப சுப நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்புற அமையும். அந்த தாமதங்கள் தடைகள் அனைத்தும் விலகும். அதுதான் ஒரு அமைப்பு. என் பிள்ளை இப்படி கஷ்டப்படுறான், என் பிள்ளை படிக்காமல் இருக்கான், என் பிள்ளை ரொம்ப கோவப்படுறான் அப்படின்னு உங்கள் குழந்தைகளை நினைத்து எதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்ட இந்த காலகட்டத்தில் எவ்வளவு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் தன் பிரசவ வழியே தாண்டி எப்படி அந்த குழந்தை பிறந்தபோது ஒரு மகிழ்ச்சி அடைந்திருப்பாளோ அதை தாண்டி மகிழ்ச்சி அடைவாள் அப்படின்னு நம்மளுடைய வள்ளுவ பெருமகனார் சொல்லிட்டு போயிருக்கார்.
தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அவனை ஈன்ற பொழுது பெற்ற மகிழ்ச்சியை காட்டிலும் அது பெருசுங்கிறார். அந்த மாதிரி உங்கள் குழந்தைகளால் மகிழ்ச்சி, உங்கள் குழந்தைகளால் ஒரு அங்கீகாரம். இப்போ பாருங்கள், உங்கள் பிள்ளை படித்து திடீர்னு ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டார், நல்ல உத்தியோகம், ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போயிட்டார், உங்களுக்கு மதிப்பு மரியாதை தானே. உங்கள் பிள்ளை 4 பேர் மதிக்கிற ஒரு உயரத்துக்கு போயிட்டார், உங்களுக்கு மகிழ்ச்சி தானே, உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும் இல்லையா? பலரின் மத்தியில் அவரால் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும், என் பிள்ளை பார் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பிள்ளைகளை நினைத்து மாறு தட்டி கொள்ளலாம் கர்வமாக. அந்த மாதிரி உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சி இருக்கும், அதை கண்டு நீங்கள் மன மகிழ்ச்சி பெறுவீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக கல்வி. கல்வியில் சிறக்கின்ற காலகட்டம் நண்பர்களே. கல்வி, அதுவும் குறிப்பாக உயர்கல்வி. காலேஜ் போய்கிட்டு இருக்கோம், பிஜி பண்ணுறோம், வெளியிடங்களில் போயிட்டு உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கேன் பிஜியில் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். உயர்கல்வியில் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் வழங்குகின்ற ஆகச்சிறந்தது ஒரு அற்புதமான காலம். உத்தியோகத்தில் இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் யாரெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு அந்த உத்தியோகத்தில் இடமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் அற்புதம் மிகுந்த காலம் இந்த காலம். இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ, பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுக்கு ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருந்ததோ அதிலெல்லாம் வெற்றி உங்கள் பக்கம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏற்றங்களையும் பூர்வீக சொத்துக்களை சார்ந்து சில சாதகமான அமைப்புகளையும் பெறுகின்ற ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு. உண்மையிலேயே இது ஒரு புதுமையான ஆண்டு தான் உங்களுக்கு, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்கள், அது மனை மாற்றமாக இருக்கலாம், உத்தியோக மாற்றமாக இருக்கலாம், எந்த மாற்றம் வந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு எடுத்துக்கங்க. அதனால் உங்களுக்கு ஒரு நன்மையோ சிறப்போ மாற்றமோ உண்டு. அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக அமையும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத கன்னிராசி நேயர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பண வரவு சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. அழகாக ஒரு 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 மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும் கையில். குழப்ப நிலையில் இருந்தவங்க, மிக கடுமையான மன அழுத்தத்தோடு இருந்தவங்க கடந்த ஒரு 5 மாதமாக அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த ஆண்டு 2023 இறுதியிலிருந்தே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலையில் தொந்தரவு, கடுமையான மனக்குழப்பம், தனிச்சு ஒரு முடிவெடுக்க முடியல, டபுள் மைண்டட் ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டம் சிந்தனையில் தெளிவு பிறக்கின்ற காலகட்டம். சிந்தனையில் தெளிவு பிறக்கின்ற காலகட்டம். உடல்நிலை மேம்படுகின்ற காலகட்டம். சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும் கேது இருக்கிறதுனால, ஆனால் அது கட்டுக்குள் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டம். சரியான மருத்துவம் கிடைக்கும். இப்போ இவ்வளோ நாள் இதுதான் நோய் அதுதான் நோயின்னு தெரியாமல் கொஞ்சம் நீடிச்சு இருந்துக்கிட்டே இருந்த மருத்துவ தொந்தரவுகள் கூட குறைஞ்சி ஆரோக்கியம் சிறப்பாக அமையும்.
நல்ல விஷயம் தானே, மகிழ்ச்சி தானே அதெல்லாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. கையில் ஓரளவு சேமிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. ஆக அன்பு நண்பர்களே, குடும்ப வாழ்க்கை முதல் அனைத்து அமைப்புகளிலும் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த ஊர் பொது விஷயங்களை முன்னின்று செய்கின்ற சில பாக்கியம் கிடைக்கும். நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். தொழில் சார்ந்து கிடைக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப வழிகளில் கிடைக்கலாம், அல்லது ஊர் மத்தியில் சில நல்ல அந்தஸ்து. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோவில், அந்த கோவிலை எடுத்து செய்கிற திருப்பணிகள் உங்கள் கையில் கொடுக்கப்படலாம். அந்த மாதிரி ஒரு அந்தஸ்து மிக்க இடங்களில் மதிக்கப்படுவீர்கள் நீங்கள். அந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்கின்ற காலம் இந்த ஆண்டு. எவ்வளவு மகிழ்ச்சியான தருணம் பாருங்கள். இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்குமா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, சகலத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற ஆண்டாக பொருளாதாரத்திலிருந்து, தொழில் அமைப்புகளிலிருந்து, ஆரோக்கிய அமைப்புகளிலிருந்து அனைத்திலும் ஏற்றம் உங்கள் வசம். ஆக இந்த ஆண்டு வாழ்வில் வசந்தத்தை ஊட்டும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு நன்மைக்கான இடங்கள். ஆனால் எப்போவுமே காலம் ஒரு மனிதனுக்கு சாதகமாக மட்டுமே அமைந்து விடாது. சில இடங்களில் சின்ன சின்ன இடர்பாடுகளையும் கொடுக்கும். அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தான் கவனமாக நகர்ந்து போக முடியும். அந்த விதத்தில் எங்கு நீங்கள் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக அந்த ஒரு மன அழுத்தம் இருக்குன்னு சொன்ன இல்லையா, இப்போ குரு பார்வை கிடச்சிரும், அதில் குறைஞ்சிரும். இருந்தாலும் ஒரு முடிவெடுத்து செயல்படுறதுக்கு தயங்குவீங்க. இந்த விஷயம் பண்ணணும், சிந்திச்சிட்டிங்க, 4 பேர்கிட்ட விசாரிச்சிட்டிங்க, சரின்னு தோணுது, ஆனால் அதை செய்ய ஒரு தயக்கம் காட்டிக்கிட்டே இருப்பீங்க. அந்த தயக்கத்தை உடைத்தெறியுங்கள். சரியான விஷயத்துக்கு சொல்கிறேன், சரிங்களா? அந்த தயக்கத்தை உடைச்செறிஞ்சிட்டு அந்த சோம்பல் தனத்தை விலக்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சிருங்க. திருமண அமைப்புகள் நடக்கும், கல்யாணம் கைகூடி வரும்னு சொன்னேன். ஆனால் மன வாழ்க்கையில் அப்பப்போ கொஞ்சம் கசப்புக்கள் மேலோங்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல முழுக்க ராகு கேதுக்களினுடைய ஆளுமை இந்த ஆண்டு முழுக்கவும் இருக்குங்க. ஆக கணவன் மனைவிக்கிடையில் அப்பப்போ கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துகின்ற காலமாக இந்த ஆண்டு அமையும். அப்போ குடும்ப வாழ்க்கையில தான் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறது இந்த ஆண்டு நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நிதானித்து இருக்க வேண்டும் குடும்ப வாழ்க்கையில். இதை விட முக்கியமான ஒரு இடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆண் பெண் இருபாலாக இருக்கும். இந்த எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கல்யாணத்துக்கு பிறகும் கூட இந்த மன தடுமாற்றங்கள் ஏற்படும், சபலங்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். அதனால் நம்ம என்ன பண்ணணும், இது கோச்சாரம் தான், 20% தான், பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சிறு சஞ்சலங்கள் கூட நம்முடைய வாழ்வில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் மேக்ஸிமம் என்னை விட அனுபவசாலிகள், வயதில் பெரியவர்கள், உங்களுக்கு தெரியாதது கிடையாது.
ஆக அந்த சலனம் ஏற்படுவது இயல்பு, அதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் அதை கடந்து வருகின்ற பக்குவத்திற்கு நம்ம வந்துடணும். இங்கே பள்ளம் இருக்குன்னு முன்கூட்டியே தெரிஞ்சுட்டா பிளான்டாக போயிடுவோம், திட்டமிட்டு போயிடுவோம், இப்படி விலகி போயிடலாம். அந்த மாதிரி தான் இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையான அமைப்புகள் உண்டுன்னு நான் சொல்கிறேன். அங்கே கடந்து போகிற பக்குவத்தோடு மனநிலையோடு நீங்கள் போனீங்கன்னா பெரிய துன்பங்கள் கிடையாது நண்பர்களே. மனமது செம்மையானால் மகேசன் வழிகாட்டுவான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மனமே பிரதானமானது. அந்த விதத்தில் குடும்ப வாழ்க்கையிலும் தேவையில்லாத ஆண் பெண் எதிர்பாலின தொடர்புகளையும் ஏற்படுத்துகின்ற காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, அவ்வளவுதான். அதனால் நீங்கள் கொஞ்சம் அதில் கவனமாக இருந்து இது தப்பு இது சரின்னு கடந்து வந்துட்டீங்க, சிறப்பு நண்பர்களே. அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஆக இந்த ஒரு விஷயந்தான், மனக்குழப்பங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் வரும், அதை அனுசரித்து போய்க்கிடுங்க. இந்த தேவையில்லாத இல்லீகல் அஃபேர்ஸில் போய் சிக்காமல் நிதானிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். வேறு எங்கேயுமே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடங்களில் மட்டும், இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கன்னிராசிக்காரங்க இந்த வருடத்தில் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை கடந்து வந்துட்டிங்கன்னா சிறப்பு, சரிங்களா? இப்போ இது வரைக்கும் பார்த்தது பொதுவான பலன். இதுக்கு ஒரு 20% பலம் உண்டு, சரிங்களா? மீதம் உங்கள் ஜாதகம் தான் முழு பலம். சரி, இப்போ உங்கள் ஜாதகத்தை வச்சு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது யாருக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல மேன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. அந்த ராசி கட்டத்தில் ரிஷப ராசி இருக்குது பாருங்கள், அந்த கட்டத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். கும்ப ராசி இருக்குது பாருங்கள், அந்த கட்டத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். குறிப்பாக இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் உங்களுக்கு ரிஷப ராசியிலேயோ அல்லது கும்ப ராசியிலேயோ இருக்கான்னு பாருங்கள். குரு அல்லது சுக்கிரன் அல்லது புதன் அல்லது சனி, இந்த 4 பேரில் யாரேனும் ஒருவர் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள். ஒன்று ரிஷப ராசியில் இருக்கலாம் அல்லது கும்ப ராசியில் இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ராசி கட்டத்தில், உங்கள் சுய ஜாதகத்தில் சொல்கிறேன். அப்படி இருந்தார்கள் என்றால், இப்போ நான் முன்பு முதல்ல சொன்ன பாருங்க நற்பலன்கள் எங்குன்னு, அது 20% கிடையாது, 50% உறுதியாக நடைபெறும். அதோடைய அளவு அதிகரிக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரகங்களின் தொடர்பு ஏற்படும், கோச்சார கிரகங்களுக்கு. அதேபோல் இரண்டாவதாக அதே ரிஷப ராசியில் செவ்வாய் அமர்ந்திருந்தால், எப்படிங்க, ரிஷப ராசியில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? கூடுதலாக. ஆக இந்த ரெண்டு விதிகளின் அடிப்படையில் ரிஷப ராசியிலையும் கும்ப ராசியிலையும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ நான் சொன்ன கிரகங்களில் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ இருக்கின்றார்கள் என்றால் 50% நன்மையின் பலன்கள் அதிகரித்தே தீரும். இதுக்கு நான் உத்தரவாதம், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இதை நீங்கள் சோதிச்சுக்கிடுங்க. இப்போது பரிகாரம்.
பரிகாரத்துக்கு போகிறதுக்கு முன்பாக நம்ம எங்கே கவனமாக இருக்கணும்னு அடிக்கோடிட்டோம் இல்லையா? உங்களுக்கு பெருசாக ஒன்றும் கன்னிராசிக்காரங்களுக்கு இல்லை, ஒரு ரெண்டு விஷயந்தான் சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு விஷயங்களில் மட்டும் அகலக்கால் வைக்காமல் நிதானித்து சிந்திச்சு செயல்பட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதான் முதல் தர பரிகாரம், அதான் உண்மையிலேயே வாழ்வியல் பரிகாரம். அதனை அடுத்ததாக கொஞ்சம் நம்மளுடைய மனநிலையின் சப்போர்ட்டுக்காக தெய்வ வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் அல்லது நரசிம்மர் ஏதாவது ஒரு உக்ர தெய்வத்தோட வழிபாட்டை இறுக பிடிச்சிக்கிடுங்க. அது நரசிம்மர் பெருமானை வழிபாடு செய்யலாம், அல்லது உக்ரமாக இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரிங்களா? சரபேஸ்வரர், கால பைரவ பெருமான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு உக்ர தெய்வத்தை இறுக பிடிச்சி வழிபாடு செய்கிறது, சனிக்கிழமைகளில் போய் வழிபாடு செய்கிறது சாலச் சிறந்தது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு கன்னி ராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு வசந்தகரமான ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. எல்லாம் வல்ல ஈசன் இறையருள் துணை புரியட்டும். வாழ்வில் வசந்த காற்று வீச போகின்றது, அதனை பெற்றுக்கொண்டு வளர தயாராக இருங்கள். எங்கெல்லாம் நம்ம நன்மைன்னு சொல்லியிருக்கோமோ அங்கெல்லாம் கூடுதலாக முயற்சி எடுங்க நண்பர்களே. நன்மைக்கான அமைப்புகள் சூழலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், அது பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம கூடுதலாக எஃபர்ட் போட்டோம்னா நற்பலன்களை அதிகப்படுத்திக்கலாம். கெடுதல்னு சொன்ன இடங்கள்ல நம்மளுடைய கவனத்தை குறைச்சி அந்த இடங்கள்லேருந்து விலகி விலகி நின்றுட்டோம்னா 100% பிரச்சனையை 20-30% குறைச்சிக்கலாம். வாழ்வியலாக மன ரீதியாக நீங்கள் அந்த நிலைக்கு வந்துடணும். அப்படி வந்துட்டீங்கன்னா தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் உதவும், வணங்கலைனாலும் உதவும். மனமது செம்மையானால், திரும்பவும் திருமூலர்கிட்ட தான் நம்ம போகிறோம். மனமது செம்மையானால் உங்களுக்கு எல்லாமே செம்மை தான். சரிங்களா? ஆக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.